நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
தமிழ்நாடு பட்டம் பெற்ற யோகா ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பாக யோகா பயிற்சியாளர்களை தமிழ்நாடு ஆயுஷ் மையத்தின் மூலமாக மத்திய அரசு வழிகாட்டுதலோடு பிறப்பித்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஆண் பெண் இருபாலர் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு ஆண்களுக்கு 8000 ரூபாயும் பெண்களுக்கு 5000 ரூபாயும் செஷன் அடிப்படையில் ஊதியம் பெற்று வந்த நிலையில் ஒன்றரை வருடத்திற்கு மேல் சம்பளம் வழங்காமல் நிலுவையில் உள்ளது குறித்து இயக்குனர் அவர்களை சந்தித்து கேட்டபொழுது மத்திய அரசு இன்னும் நிதி ஒதுக்கவில்லை என கூறியுள்ளார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூறி வருகிறார்கள். அண்மையில் மருத்துவர்களை பணி நியமனம் செய்திருக்கிறார்கள். இது போன்ற நடவடிக்கைகளை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா அதே சமயத்துல அண்மையில குறுஞ்செய்தி மூலமாக ஏறத்தாழ 253 யோகா பயிற்சியாளர்களை ஆரம்ப சுகாதாரத்தில் பணியாற்றக்கூடியவர்களை தமிழ்நாடு அரசு பணி நீக்கம் செய்துள்ளது. இது மிகுந்த வருத்தத்தை வேதனையளிக்கிறது. அவருடைய ஊதியமும் மிக மிக குறைவு. பெண் ஊழியர்களுக்கு, பெண் பயிற்றுநர்களுக்கு வெறும் 5000 ரூபாய் தான் மாதந்தோறும் தொகுப்பூதியமாக வழங்கப்படுகிறது. ஆண் பயிற்றுநர்களுக்கு மாதந்தோறும் வெறும் 8000 ரூபாய் மட்டும்தான் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த யோகா பயிற்றுநர்களுக்கு, இந்த ஆசிரியர்களுக்கு கடந்த 15 மாதங்களாக ஊதியமும் வழங்கப்படவில்லை. 15 மாதங்களாக ஊதியமும் வழங்கப்படவில்லை. சம வேலைக்கு சம ஊதியம் கூட கொடுக்கப்படவில்லை. ஊதியமும் மிக மிக குறைவு. இந்த ஊதிய பாக்கி 15 மாதங்கள் மேல் இருந்த போதும் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர்களை பணி நீக்கம் செய்திருக்கிறார்கள். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல தமிழ்நாடு அரசு செயல்பட்டுகிறது என்பது மிகுந்த வருத்தத்தை வேதனையளிக்கிறது. எனவே உடனடியாக இந்த பணி நீக்க உத்தரவை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும். அவர்கள் மீண்டும் பணி நியமனம் வழங்க வேண்டும். 15 மாதங்களாக வழங்கப்படாமல் உள்ள ஊதிய பாக்கியை உடனடியாக வழங்க வேண்டும். அதாவது இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத மருத்துவ படிப்பை படித்தவர்களுக்கு இந்த தினம் வேலைவாய்ப்பை ரொம்ப குறைந்த ஊதியத்தை கொடுக்க வேண்டும் நோக்கத்தோடு இவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது சரியான அணுகுமுறை அல்ல. இந்த படிப்பை யோகா பயிற்றுவதற்கான பட்டப்படிப்பு, பட்டய படிப்பை படித்தவர்கள் பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படித்தவர்கள். எனவே இவர்கள் சட்ட ரீதியாக இந்த பயிற்சி, இந்த பயிற்றுனர் வேலையை வந்து மேற்கொள்ளலாம். எனவே அந்த அடிப்படையில் சட்ட ரீதியாகத்தான் இவர்கள் ஆரம்ப சுகாதாரத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். ஆனால் இவர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு தேசிய அளவில் இருக்கக்கூடிய இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்துடைய அங்கீகாரத்தை பெறாத படிப்பை படிக்கக்கூடிய யோகா மற்றும் நேச்சுரோபதி என்ற படிப்பை படிக்கக்கூடியவர்களை நியமனம் செய்ய வேண்டும் நோக்கத்தோடு தான் இந்த வேலை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இது வந்து சரியான அணுகுமுறை இல்லை. தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் தேசிய மருத்துவ ஆணையத்தாலோ அல்லது இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தாலோ அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ படிப்புகளை தான் துவங்க வேண்டும், நடத்த வேண்டும். ஆனால் தேசிய மருத்துவ ஆணையம் இந்திய மருத்துவ முறைகளுக்கான ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத, ஏற்கப்படாத ஒரு படிப்பை தமிழ்நாடு முழுவதும் துவங்கி ஏராளமான தனியார் நிறுவனங்கள் புற்றிசல் போல் பெருகி அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் நோக்கத்தோடு தான் இந்த சதி வேலை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இது கடுமையான கண்டனத்திற்குரியது. இது குறித்து முழுமையான விசாரணை நடத்த வேண்டும். எவ்வாறு தேசிய இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு படிப்பை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் நடத்தியது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே அந்த மாதிரி படிப்பு படிச்சா வேற எங்கேயுமே வேலைக்கு செல்ல முடியாது. அதே போலவே அவர்கள் வந்து மேல் படிப்போலும் படிக்க முடியாது. அந்த படிப்பை படிக்கக்கூடிய வாழ்க்கை என்பது எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகிவிடும். எனவே அப்படிப்பட்ட சூழல் தான் சில தனிப்பட்ட நபர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு படிப்பை அதற்கான கல்லூரிகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார் என்று கூறப்படுகிறது. இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தணும். அப்ப அதுக்கான சில செய்தியெல்லாம் வந்திருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில தமிழ்நாடு அரசு இது குறித்து முழுமையான விசாரணை மேற்கொள்ள வேண்டும். பல அரசியல் தலைவர்கள் தான் அந்த அங்கீகாரம் பெறாத கல்லூரி நடத்துறாங்க. அப்ப இதுல படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கிறது. ஆனா அதே சமயத்துல அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் நோக்கத்தோடு இவருடைய வேலையை வந்து பறிக்கிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை. அதனால யூஜிசி என்று சொல்லக்கூடிய அந்த பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படித்தவர்கள் சட்ட ரீதியாக இந்த தொழிலை மேற்கொள்ளக்கூடிய அனுமதியை பெற்றவர்கள், அதற்கான உரிமையை பெற்றவர்கள் அந்த வேலையில் சேர்ந்து பணியாற்றுகிறார்கள். அவர்களை வந்து பணி நீக்கம் செய்வது என்பது சரியான அணுகுமுறையா இருக்காது. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த பணி நீக்க உத்தரவை திரும்ப பெற வேண்டும். உங்களை பார்த்தீங்கன்னாக்க நடுத்தரவில் நிற்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க. 5000 பெண்களுக்கு ஊதியம் என்பது மிக மிக குறைவு, ஆண்களுக்கு 8000 என்பது மிக மிக குறைவு. மிக மிக குறைவான ஊதியத்தில் நியமித்து விட்டு ஊதியத்தையும் கொடுக்காமல் திடீரென்று பணி நீக்கம் செய்திருப்பது என்பது சமூக நீதிக்கு எதிரானது, குறைந்தபட்ச ஊதிய சட்டத்துக்கு எதிரானது. அப்ப எந்த குறைந்தபட்ச ஊதியங்கிறது என்னாச்சு? அப்ப வந்து ஏற்கனவே தொடர்ந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். குறைந்தபட்ச ஊதியம் ஒவ்வொரு ஊழியர் யாரா இருந்தாலும் சரி, குறைந்தபட்ச ஊதியம் என்பது மாதந்தோறும் 21,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். அந்த ஊதிய சட்டத்தை நிறைவேற்றணும்னு நாங்கள் சொல்லி தொடர்ந்து சொல்றோம். அதே போல மருத்துவத்துறை பணியாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் வந்து 21,000 ரூபாய் இருக்க வேண்டும், யாரா இருந்தாலும் சரி. ஆனா நீங்க பாத்தீங்கன்னாக்கா யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படிச்சுட்டு வெறும் 8,000 தான் சம்பா ஊதியம், 5,000 தான் ஊதியம் என்பது எவ்வாறு நியாயமா இருக்க முடியும், எவ்வாறு சரியா இருக்க முடியும்? இது வந்து சமூக நீதிக்கு உகந்தது அல்ல என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுபோல இவர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு அந்த படிப்பை படிப்பை, அதாவது இந்த இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத படிப்பை படித்தவர்களுக்கும் இதே ஊதியத்தில் தான் போட போறாங்க. அப்ப என்ன, எப்படி அவங்க வாழ்க்கையை நடத்த முடியும்? 5000 ரூபாய் எப்படி பெண்கள் வந்து வாழ்க்கை நடத்த முடியும்? அப்ப இது வந்து ஏற்புடையதல்ல. எனவே தமிழ்நாடு அரசு இந்த முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும். ஏற்கனவே பணியில் உள்ள இந்த 253 பேருக்கும் பணி நீக்க உத்தரவை ரத்து செய்துவிட்டு மீண்டும் பணி வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவருடைய ஊதிய பாக்கியை வழங்க வேண்டும். இது குறித்து முழுமையான இந்த சட்டத்துக்கு புறம்பான படிப்பை அங்கீகரித்து அந்த கல்லூரியில் நடத்த எவ்வாறு தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் நடத்துகிறது என்பது குறித்து ஒரு முறையாக
சத்தியமாலா, இப்ப ஐயாவும் டாக்டரும் சொன்னாங்க, எங்களுடைய கோரிக்கைகளை தான் அவங்க சொல்ல வராங்க. ஒரு சின்ன விஷயம் பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு கோரிக்கை இருக்குன்னா அதுக்கு நமக்கு மேல இருக்கவங்க யாரோ அவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுவோம். இப்ப அந்த வகையில நாங்க நிறைய முறையில வந்து எங்களுடைய கோரிக்கையை எடுத்து வச்சிருக்கோம். யார் யார்கிட்ட எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்திருக்கோம், இயக்குனர் அவர்களை சந்திச்சிருக்கோம், கமிஷனர் அவர்களையும் சந்திச்சிருக்கோம், துணை முதல்வர்கிட்டையும் பேசியிருக்கோம், முதல்வரோட மனுவும் கொடுத்திருக்கோம். எல்லா பக்கமுமே நாங்க வந்து எங்களுடைய கோரிக்கையை எடுத்து வைக்கிறோம். ஆனா ஒருத்தருமே அது வந்து கண் கொண்டு பார்க்க மாட்டாங்க, காது கொண்டு கேட்க மாட்டாங்க. அதுக்கு முதல்ல என்ன கேள்வி, ஏன் இந்த நிலை, ஏன் இந்த அவல நிலை யோகா பயிற்றுநர்களுக்கு? பாரம்பரியமா பாத்தீங்கன்னா யோகா தான் பாரம்பரிய முறை, சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கலை. இது நம்ம தமிழகத்துல கிடைச்சது பெரிய விஷயம். இந்த கலையை போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நல்லா சொல்லி கொடுத்ததுனாலதான் நம்ம, அதாவது அமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாங்க, சுகாதார மையங்கள்ல பெரும்பாலும் பிரசவம் இயல்பாக நடைபெறுகிறது, அதுக்கு காரணம் யோகா சொல்லிக் கொடுக்கறது அப்படின்ற நிறைய நியூஸ் நீங்களே அதை போட்டிருக்கீங்க, பார்த்திருப்பீங்க. இப்ப அந்த வகையில நாங்க தகுதி இல்லாம போனது எப்போ? 3 ஆண்டு காலமா வேலை செய்யறோம் அப்படின்னா 3 ஆண்டு காலமா எங்களுக்கு தகுதி இல்லையா, வேலை செய்ய எங்களுக்கு சரியில்லையா, இல்ல எப்படி எங்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க? ஒரு கேள்வி எங்களுக்கு. இப்ப திடீர்னு ஐயா சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இவங்களுக்கு இந்த வேலைக்கு தகுதி இல்லை, இவங்களை மாத்திட்டு டாக்டர்ஸ் இவங்களை இதுல எடுத்துட்டு வந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க ஒரு கொஸ்டின் பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் ஜாயின் பண்ணில இருந்து ஒரு வருஷம் சம்பளம் வாங்கிட்டோம், இப்ப 20 மாதங்களாக சம்பளம் இல்ல. அப்ப இது நாள் வரைக்கும் எங்களுக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையான்னு அரசாங்கத்துக்கு தெரியலையா, இல்ல அமைச்சர்களுக்கு தெரியலையா, இல்ல எங்களுடைய சித்த மருத்துவர்களுக்கு தெரியலையா? அது தெரியாம நாங்க பணியாற்றினோமா? இது ஒண்ணு. இப்பதான் நாங்க தகுதி இழந்துட்டோமா? தகுதி இழந்தோம்னு சொன்னா இது எங்களை மட்டும் பாதிக்கக்கூடிய விஷயம் அல்ல. நாங்க எந்தெந்த பல்கலைக்கழகம் மூலமா படிச்சிருக்கோமோ, ஐயா சொன்ன மாதிரி யூஜிசி நார்ம்ஸ்ல கீழே வரக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகத்துக்கும் இது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் பிஎஸ்சி படிச்சிருக்கோம், எம்எஸ்சி படிச்சிருக்கோம், டிப்ளமோ முடிச்சிருக்கோம். அப்ப அதுக்கெல்லாம் வேல்யூ இல்லையா? ஒரு குறிப்பிட்ட பல்கலைக்கழகம் நான் பேர் சொல்ல விரும்பல, நிறைய பல்கலைக்கழகம் இருக்கு. அந்த முக்கியமான பல்கலைக்கழகத்துல எல்லாம் படிச்சிருக்கோம். பாரதியார் பல்கலைக்கழகம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், SRM இந்த மாதிரி நிறைய யூனிவர்சிட்டியில முடிச்சுதான் வந்திருக்கோம். அப்புறம் ஏன் எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்க? அப்ப இந்த இடத்துல ஒரு பார்வை பல்கலைக்கழகங்களுக்கும் இது ஒரு கேள்வி. அப்ப அவங்க பல்கலைக்கழகத்துல படிச்ச நாங்கன்னா தகுதியற்றவர்கள்னா ஒன்லி பிஎன்எஸ்ஐ டாக்டர்ஸ் மட்டும்தான் தகுதியானவர்களா? அவர்கள் எந்த விதத்தில் தகுதியானவர்கள் என்பது எங்களுக்கு பதிலாக வர வேண்டும். ஒரு கோரிக்கை. அடுத்தது பாத்தீங்கன்னா எங்களோட அவங்க போட்டி போடுறாங்க. ஐயா சொன்ன மாதிரி எங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் தான், ஊதியம் தான், அது 5000 ரூபான்னு கேட்கிறோம். ஒரு டாக்டர் 4 வருஷம் கோர்ஸ் முடிச்சுட்டு 5000 ரூபாய் சேலரிக்கு வேலைக்கு உள்ள வருவாருங்களா? 9 லட்சம் கொடுக்குறாங்க, 10 லட்சம் கொடுக்குறாங்க. அவங்களுடைய கௌரவம் என்ன, அவங்களுடைய படிப்பு என்ன, ஏன் எங்களோட அவங்க போட்டி போட முயற்சி செய்யணும்? இரண்டாவது கேள்வி. ஒரு டாக்டர் ஒரு diploma grade, certificate grade, degree கிரேட்ல இருக்கிறவங்க கிட்ட எதுக்காக போட்டி எடுக்கிறார்கள்? இதுல என்ன உள் நடவடிக்கை இருக்கும்? ரெண்டாவது கேள்வி. அடுத்ததா, நாங்க யாருடைய பணத்தையும் கேட்கல, அரசாங்க கருவூலத்துல இருந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லல, எங்களுடைய உழைப்புக்கு ஊதியத்தை கொடுங்க. எந்த ஒரு விவசாயியா இருந்தாலும் எந்த ஒரு தொழிலாளரா இருந்தாலும் அவங்க உழைச்ச நேரத்துல அவங்க வியர்வை வெளியே வரதுக்குள்ள அவங்களுக்கு உண்டான ஊதியத்தை கொடுக்கணும்ன்றதுதான் பாரம்பரியம், முறை, மனிதாபிமானம். நாங்க வந்து மத்தவங்க ஊதியத்தை கேட்கல, இன்னொருத்தவங்க கிட்ட அபகரிச்சு நாங்க வாங்கல. ஆனா எங்க கிட்ட அந்த அபகரிப்பு நடக்குது. எங்களோட ஊதியத்தையும் நிறுத்தி வச்சு எங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய எங்க வேலையையும் கைப்பற்ற நினைக்கிறது யார்? இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல விரும்புகிறது? இப்போ ஒரு இடத்துல சொல்லுவாங்க, சின்ன இடத்துல வந்து பிரச்சனைனா ஒரு பெரிய இடத்துல போய் சொல்லுங்க. நாங்க இப்ப நாங்க எந்த இடத்துல போய் சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நாங்க நிறைய இடம் சொல்லிட்டோம். இது ஒரு பிரஸ் மீட்டிங் கிடையாது ஐயா, இன்னும் எத்தனையோ பிரஸ் மீட்டிங் போட்டோம். ஏன் இந்த அரசாங்கம் பார்க்க மாட்டேங்குது? அதுக்கு பதில் வேணும் எங்களுக்கு. இந்த பதில வந்து வெளிப்படையாவோ அல்லது அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்ன்ற ஒரு விஷயம் யார்கிட்ட இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஊடகத்துறையும் தொலைக்காட்சி துறையும் பத்திரிகை துறை தான் வந்து இதை அழகா வெளிப்படுத்துறவங்க. இது எங்களுடைய ஆதங்கம், எங்களுடைய உரிமை, எங்களுடைய போராட்டம், எங்களுடைய கருத்தை நாங்க தெரிவிக்க விரும்புறோம். இப்போ ஒரு சின்ன விஷயம், எல்லாத்தையுமே விட்டுருவோம், எதுவுமே வேணாங்க, நாங்க எதுவுமே கேட்கல. நான் ரெண்டே ரெண்டு விஷயத்த நாங்க கேட்க வரோம்னா, ஒரு மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கமானது மக்களுக்காக தான் வேலை செய்யணும். அந்த மக்கள்ல ஒருத்தரா எங்களுடைய உணவு தேவை, எங்களுடைய ஊதிய தேவையை நாங்க கேட்கிறோம். ஒரு வாய் சோறு எடுத்து வெளியே வாய்க்குள்ள வைக்கிற பெரிய இடத்துல இருக்கிறவங்களா மனசாட்சியோட நினைச்சு பார்க்கணும். இந்த உணவை யோகா சொல்லி கொடுத்த 280 ஆசிரியர்கள் கிடைக்குதா, கைக்கு கிடைக்குதா நாங்க நினைக்கணும். அப்ப அந்த சாதம் உள்ள போகுமா இல்லையான்னு அவங்க யோசிக்கணும். அந்த யோசனை ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வந்தாதான் இந்த அரசாங்கமா மாறும். இந்த விஷயம் அரசாங்கத்துல இருக்கக்கூடிய உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க கருத்துக்கு எட்டணும். அதை எட்ட செய்ய வேண்டியது அனைத்து பொறுப்புமே உங்களிடம், அதாவது எங்களுடைய நண்பராகவும் எங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாகவும் நாங்க தேடுறதும் எங்க தேடலுக்கு ஒரு விடியலாகவும் நீங்க அத்தனை பேரும் தான் இருக்கிறீங்க. உங்க மூலியமா இந்த செய்தி அரசு வரைக்கும் சென்று எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையோ அல்லது ஒரு நல்ல விஷயத்தையோ எங்களுக்கு கொடுக்கணும். நாங்க எதிர்பார்க்கிற ஒரே விஷயம், எங்களுக்கு உடனடியாக எங்களுடைய நிலுவையில இருக்கக்கூடிய ஊதியம் கைக்கு கிடைக்கணும். எங்களை வேலையிலிருந்து நீக்க கூடாது. நீக்கிறதா இருந்தா முறையான காரணம் எங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி உடனடியாக எல்லாருக்குமே வந்து அனைத்து மாவட்ட ஆட்சியாளருக்கு எல்லாம் கடிதம் போயிருக்கு, பிஎல்ஓஸ் வந்து அனுப்பணும். இந்த இடத்துல மாவட்ட ஆட்சியாளர்களும் இதை சற்று கவனிக்கணும். ஏன் இவ்வளவு இமீடியட்டா அவங்க
பாரத் திட்டத்தின் கீழே வந்து அனைத்து மாநிலங்களிலும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பித்தது. அதுபோல வந்து தமிழகத்தில் வந்து 2023ல வந்து ஒரு 60 சித்தா மருத்துவத்தில் வந்து யோகா பயிற்சியாளர் நியமிச்சாங்க. ஒரு வருஷத்துக்குள்ள சம்பளத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஒன்றரை வருஷமா சம்பளம் கொடுக்கல. அதுக்காக தான் உங்களை வந்து சந்திக்க வந்திருந்தோம். எதனால வந்து சம்பளம் கொடுக்கலன்னு கேட்டதுக்கு இந்த மத்திய அரசு வந்து நிதி எங்களுக்கு ஒதுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் அவர் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து சம்பளம் வந்தோடனே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் ஒரு வருஷம் பொறுத்து பார்த்தோம். ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு. இப்போ திடீர்னு என்ன செஞ்சா ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து குறுஞ்செய்தி அனுப்பி விட்டுருக்காங்க. நாங்கள் வந்து சித்தா மருத்துவருக்கு கீழே தான் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம் யோகா பயிற்சியாளர்களாக. அதில் வந்து என்ன செஞ்சா குறுஞ்செய்தி அனுப்பி இவங்க வந்து உடனடியாக வந்து 7/2/2025 இவங்க வந்து உடனடியாக பணி நியமிக்கணும், பணியிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன வந்து ஆல்ரெடியாக வந்து ஏற்கனவே வந்து அந்த பணியிலேருந்து யோகா பயிற்சியாளராகவே ரெண்டரை வருஷமா இருக்கோம். குறுஞ்செய்தி எதுக்கு அனுப்புறாங்க, யார் அனுப்புறாங்கன்னு தெரியல. உடனடியாக வந்து எல்லா சித்தா டாக்டர்களுக்கு வந்து ஒரு மிரட்டல் மாதிரி அனுப்பியிருக்காங்க. உடனடியாக வந்து இவங்களை வந்து நீக்கிட்டா உங்களுக்கு வந்து துறை ரீதியாக வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தா டாக்டருக்கு வந்து மெசேஜ் அனுப்புவோம். எங்க உடனடியாக இந்த 7ஆம் தேதி வந்து ஈவினிங் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. நாங்கள் உடனே வந்து இயக்குனர் கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது, யார் அனுப்புற எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தட்டி வச்சுட்டாங்க. இதுல வந்து என்ன ரீசன்டா, அந்த யோகா அண்ட் நேச்சுரோபதி கல்லூரியில வேலை பார்க்குற முதல்வர் வந்து அந்த ஒருவரும் மட்டும் 3 துறையில இருக்காங்க. அது வந்து செய்தியாளர் வந்து கண்டிப்பா வந்து கேட்டு அரசுக்கு தெரியப்படுத்தணும். கல்லூரி முதல்வர் இருக்காங்க, அதே மாதிரி இணை இயக்குனர் இருக்காங்க, அதே மாதிரி நோடல் ஆஃபீஸர் 3 பதவியில ஒருத்தர் இருக்காரு. அது எந்த ஸ்டேட்லயும் இல்லாத ஒரு பதவி வந்து ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க. அவர் வந்து ஒரு கல்லூரி முதல்வர் இருந்தா ஒன்று வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும், இல்லை வந்து ஒரு அணுகு ரீதியாக வந்து பேராசிரியர் இருக்கணும். ஒரு 5 வருஷம் குறைஞ்சது வந்து 5 வருஷம் 10 வருஷம் பேராசிரியர் இருக்கணும். அப்போ முதல்வர் ஆக முடியும் ஒரு கல்லூரியில் வந்து. தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி முதல்வர் வந்து ஒரு எந்த அடிப்படையில் வந்து இங்க வந்து நேச்சர் யோகா நேச்சுரோபதி வந்து முதல்வர் இருக்கான்னு தெரியல.
அது பல தடவை வந்து பேப்பர்ல வந்துருச்சு. அரசு வந்து எதுவும் வந்து ஸ்டெப் எடுக்கலை. அது உடனடியாக வந்து ஒருவர் வந்து எப்படி ஒரு 3 துறையில இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு கொடுக்கணும். அதுபோல் இந்த ஒன்றரை வருஷமா வந்து எங்களுக்கு சம்பளம் வரல, சரிங்களா? பெரிய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கு. எங்களுக்கு வந்து தொழிலாக வந்து இந்த யோகா துறை தான், சரிங்களா? காலையில யோகா பண்ணுவோம், அது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், அது மாதிரி ஈவினிங் வந்து யோகா தான் எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த யோகா கலையில தான் நாங்கள் வந்து இருக்கோம். அது மாதிரி யோகா நேச்சுரோபதி முடிச்சவங்க வந்து டாக்டர்னு சொல்லக்கூடிய அவங்க வந்து யோகா இன்ஸ்ட்ரக்டர் நாங்கள் வந்து வெளியில போன உடனே அவங்க வந்து அதே சம்பளத்துக்கு 5000த்துக்கு 8000த்துக்கு வந்து அவங்கள வந்து நியமிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து பெரிய உள்நோக்கம் இருக்கு என்னன்னா, இவங்க வந்து டிம்மிலே வந்து ஒரு சிலவர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அந்த வந்து பிஎன்எஸ் ஸ்டூடெண்ட் பேரண்ட்ல இப்போதைக்கு ஒரு 4000 கொடுங்க, உங்களுக்கு வந்து நீ ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் நீங்க வந்து ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணுங்க, அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதுக்கடுத்து ஒரு 5 லட்சம் கட்டுங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவங்களை வந்து இப்போ உள்ள கொண்டு வராங்க. ஆல்ரெடி ஏற்கனவே வந்து 250 பேர் வந்து ஒரு வருஷமா சம்பளம் வாங்கிட்டு ஒன்றரை வருஷம் சம்பளம் இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு உடனே நீக்கி விட்டு அதே இடத்துல வந்து என்ன பண்றாங்க, இப்போ வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்கிறாங்க. அது வந்து அரசுக்கு வந்து ஒரு எதிர்வினை ஆட்டணும், இவங்க அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்க உள்ள ஒரு சிலர் வந்து தூண்டி விடுறாங்க. உடனடியாக அந்த அரசு வந்து எங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு வழங்கணும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து 2007ல வந்து ஐயா கலைஞர் ஆட்சி இருக்கும்போது வந்து யோகா பயிற்சியாளர் நியமிச்சாங்க எல்லா விளையாட்டுத்துறைக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அவர்களை வந்து ஒருங்கிணைத்து அனைத்து துறைகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளா இருக்கு. அதுபோல வந்து அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோளா இருக்கு. தயவு செய்து முதலமைச்சர் அவர்கள் இப்போ உள்ள யோகா பயிற்சியாளர்களை உடனடியாக பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதால் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம்.